Hi friends, welcome back to our channel Tailor Stitch Media. So இன்னைக்கு வந்து நம்ம ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சது. ஆனால் இது இதோட விஷயம் வந்து அதிகமாக போயிட்டே இருக்கு. என்ன அப்படின்றத சொல்கிறேன். ஸோ பேட்டர்ன் நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா, பேட்டர்னை வாங்கி கட் பண்ணணும், அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணணும், அவ்வளோதான். நீங்கள் எஃபெக்ட் போட்டு உங்கள் மூளையை கசக்கி அந்த ப்ளவுஸுக்கு ஒரு அளவு ப்ளவுஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ ஆம்போல் வைக்கணும், எவ்வளவு ஃப்ரண்ட் லென்த் வைக்கணும், எதுவுமே வந்து கச மூளையை போட்டு நம்ம கசக்கவே கூடாது. நம்ம எந்த சிரமமே இல்லாமல் பேட்டர்னை வாங்கி போட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்றதா நம்மளோட பல பேரோட எய்மாக இருக்கலாம். பல பேரை தாண்டி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னு வைங்களேன். ஏன் அப்படின்னா அவங்க டெய்லரிங்கில் நிறைய நாள் வந்து மண்டையை உடச்சி அது நிறைய மிஸ்டேக் பண்ணி அதுக்கப்புறம் பேட்டர்ன் அப்படின்ற ஒரு விஷயத்துல போயிருப்பாங்க. பேட்டர்ன் வந்து இந்த இடத்துல நீங்கள் வாங்குறது வாங்கலை சரி தப்பு அப்படின்றத நான் சொல்ல வரல. என்ன இதில் நான் உங்களுக்கு சொல்ல வர போறேன்னா, பேட்டர்ன் வந்து யாருக்கு யூஸ் ஆகும், அது உங்களுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்றத நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணுன்றதை மட்டும் நான் சொல்றேன். சரியா? என்னன்னா ஃபர்ஸ்ட் விஷயம், பேட்டர்ன்றது எதுக்காக அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இவ்வளோ பேட்டர்ன்ஸ் போட்டிருக்கல, இது வந்து நான் முப்பத்தி ஏழு சைஸ் எட்டு சைஸ்ல இருக்கக்கூடிய பிளவுசஸ்க்கு என்னோட சைஸஸ்க்கு நான் போட்ட பிரின்சஸ் கட் பிளவுஸோட பேட்டர்ன். சரியா? ஸோ இதே பேட்டர்னை என்னோட சைஸஸ்லாம் நீங்கள் இருக்கிறீங்கன்னா கேட்டிங்கன்னா நான் அப்படியே ட்ரேஸ் பண்ணி கட் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. நீங்களும் அதே முப்பத்தெட்டு தான், நானும் அதே முப்பத்தி எட்டு தான் அப்படிங்கும் பொழுது மேட்ச் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா பத்து பேர் இருக்கிறாங்கன்னா பத்துல ரெண்டு பேருக்கு அதுவுமே கொஞ்சம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணி அவங்க போட்டுக்கலாம். மீதி எட்டு பேருக்குமே செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா பேட்டர்ன் அப்படின்றது ஒரு கார்மெண்ட்ல யூஸ் பண்ணக்கூடிய விஷயம். எக்ஸாம்பிளுக்கு ரெடிமேட் டாப்பை நான் சொல்றேன். ரெடிமேட் டாப் நம்ம கடையில் போயிட்டு எக்ஸல் கொடுங்க, டபுள் எக்ஸல் கொடுங்க அப்படின்னா அந்த டாப் வாங்கி அப்படியே நம்ம போடுறோம். ஸ்லீவ் லூஸாக இருக்கும், லென்த் வந்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும், பாடி வந்து ஃபிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதே கான்செப்ட் தான் ப்ளவுஸுக்கும். சரியா? முப்பத்தெட்டு பேட்டர்ன் அப்படின்னா அந்த முப்பத்தெட்டு பேட்டர்ன் அப்படின்றது இது ஒரு ரெடிமேட் பேட்டர்ல தான் செட் ஆகும். அந்த பேட்டர்னை வச்சு நீங்க அப்படியே வந்து கட் போட முடியாது. உங்களோட ஸ்லீவ் லென்த்து இல்லை நெக்கோட ஹைட்டு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ விஷயத்துக்கு நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணுறதுக்கு பேட்டர்ன் அப்படின்ற ஒரு விஷயத்த விட்டுருங்க. நீங்கள் கட்டிங் வந்து விஷயத்த வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் கட்டிங் விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணாமல் பேட்டர்ன் விஷயத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், கொஞ்ச நாள்ல நீங்கள் உங்கள் தொழிலை மறந்துட வேண்டியதான். ஏன் அப்படின்னா இந்த பேட்டர்ன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்கள் நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ண விடாது. ஸோ நீங்கள் வந்து இப்போ ஓனாக தான் நான் ஸ்டிச் பண்ணுறப்பா, அப்போ எனக்கு ஓகேவானா அது உங்களோட விருப்பம். ஒரு டெய்லர்கிட்ட போயிட்டு ஐநூறுரூபா அறுநூறுபா காசு கொடுத்து நீங்கள் வந்து ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு பேட்டர்னை நீட்டாக அழகாக ஆர்டர் போட்டு வாங்கி பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு செட் ஆனால் சந்தோஷம், செட் ஆகலனாலும் நீங்கள் அதுக்கு ஒரு ஸ்டெப்பை வந்து எடுக்க போறீங்க. ஓகே, இது வந்து தனிப்பட்ட முறையில் பண்ணுறவங்களுக்கு. சில பேருக்கு இந்த பேட்டர்ன் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கலாம், செட் ஆகலாம். ஸோ அதனால எந்த தப்புமே இல்லை. ஆனால் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா கஸ்டமருக்காக இந்த பேட்டர்ன்ஸை வாங்குறாங்க. பேட்டர்ன் ஷீட் முப்பத்தி ஆறு சைஸ், முப்பத்தி எட்டு சைஸ், நாற்பது, இருபத்தெட்டுல இருந்து ஆரம்பிச்சு நாற்பத்தெட்டு ஐம்பது வரைக்குமே பேட்டர்ன் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுட்டு இப்பெல்லாம் வந்து three dot blouse, princess cut, katori blouse எல்லாத்துலயுமே ஆன்லைன்லயுமே கிடைக்குது. ப்ளஸ் வந்து நிறைய பேர் வந்து ஆன்லைன்லயுமே சேல்ஸ் பண்றாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்து அப்படியே ஆர்டர் போட்டு வச்சுட்டு அப்படியே கட் பண்ணி போட்டலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது உங்க பிஸ்னஸுக்கான பெரிய ஒரு முற்றுப்புள்ளி. ஸோ அந்த மிஸ்டேக் மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க. பேட்டர்ன் அப்படின்றது தேவையான்னு கேட்டிங்கன்னா தேவை. எந்த இடத்துக்கு அப்படின்னா, இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா என்னோட சைஸுக்கு நான் பேட்டர்ன் போடுறேன், நானா ஓனா கிரியேட் பண்றேன் அப்படின்னா அந்த பேட்டர்ன் என்னோட சைஸ்க்கு செட் ஆகும். இல்லை அப்படின்னா காமன் பேட்டர்ன் அப்படின்றது ஒன்று தேவை. எங்க அப்படின்னா கார்மெண்ட்ஸ்ல ரெடிமேடா ட்ரெஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி இடத்துல பேட்டர்ன் அப்படின்றது ஒன்று தேவை. மற்றபடி ஒரு Tailor's வேற வேற கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு டக்குன்னு முடிச்சு கொடுக்கணும், இல்லை உங்களுக்கே உங்க பிசினஸ் மேல கான்ஃபிடென்ட் இல்லை, கட்டிங் மேல கான்ஃபிடென்ட் இல்லைன்ற பட்சத்துல இந்த மாதிரி பேட்டர்ன்ல இறங்காதீங்க. இறங்குனீங்க அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு மைனஸை சந்திப்பீங்க அப்படின்றத அந்த பேட்டர்னை வாங்கி நீங்க யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரியும். செல்ஃபா பண்றேன் நான் வந்து கொஞ்சம் சுமாரா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், நான் பேட்டர்ன் யூஸ் பண்ணிக்கோங்க, அதை பத்தி எந்த தப்புமே கிடையாது. பேட்டர்ன் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபிட்டிங் தரக்கிறது கிடையாது. யாரோ ஒன்று ரெண்டு பேருக்கு இருக்கலாம், நூறு சதவீதம் தராது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா கிளாஸஸ்க்கு நிறைய பேர் படிக்க வரும்போது கேட்குறது என்ன தெரியுமா, மேம் நீங்க வந்து எப்படி கட்டிங் சொல்லி கொடுப்பீங்க, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு இந்த மாதிரி சைஸ் வாரியா கட்டிங் சொல்லி கொடுப்பீங்களா அப்படின்னு. நான் ஸ்ட்ரிக்டா சொல்ற விஷயம் நோ. இப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு நான் சொல்லி கொடுக்குறேன்னு வைங்களேன், நடுவில் இருக்கிற முப்பத்தி மூணுக்கு யார் கட்டிங் சொல்லி கொடுப்பா? அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு இந்த மாதிரி ரெட்டைப்படையில மட்டுமா நமக்கு அளவுகள் வரும்? கிடையாது. முப்பத்தி மூன்றரை, முப்பத்தி ரெண்டரை, நாற்பதரை, நாற்பத்தி ஒண்ணு இந்த மாதிரியான அளவுகளும் நமக்கு கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல நமக்கு அட்ஜஸ்ட் பண்ண தெரியாது. ஸோ அதுக்காக தான் நம்ம ப்ராப்பரான ஒரு கட்டிங்கை கத்துக்கிட்டு நம்ம தான் போடணும். நீங்க பேட்டர்ல வாங்கி அஞ்சு நிமிஷத்துல வரைஞ்சிடலாம்னு நினைக்கிறீங்க, ஓகே தான். ஆனா அஞ்சு நிமிஷத்துல வரைஞ்சிடுறீங்க, அந்த டைமை வந்து நீங்க கட்டிங் போடுறதுக்கான விஷயத்துக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. நீங்க நல்லா மண்டையை உடைச்சு கட்டிங் கத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வாரத்துல நீங்க மேக்ஸிமம் கத்துக்கிடுவீங்க, சரியா? ஸோ அதனால கட்டிங்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. கட்டிங் படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்தாலும் அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும், சரியா? ஸோ இது வந்து நான் ரொம்ப நாளா பேச வேண்டிய விஷயமா இருந்துச்சு, இன்னைக்கு நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இதோ இதுக்கு வந்து உங்களோட கருத்து என்னன்றது கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சில பேருக்கு வந்து இதை ஏத்துக்க முடியும், சில பேருக்கு ஏத்துக்க முடியாது. இது வந்து யாரோட பிஸ்னஸையும் நம்ம வந்து பாதிக்கிறதுக்கு இல்லை. டெய்லர்ஸ்க்கு வந்து இது வந்து ஒரு அவேர்னஸான ஒரு வீடியோ தான். ஏன் அப்படின்னா ஒரு பேட்டர்னுக்கு நீங்க ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி செலவு பண்ணி வாங்குறீங்க. பட் வந்து அது வந்து வேஸ்டா போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறேன். எனக்கு தோணுச்சு சொல்லணும்னு ஸோ சொல்லியிருக்கிறேன். இதை ஏத்துக்கிறது ஏத்துக்கிறது உங்களோட விஷயம்.
ஏற்றுக்கிறது அப்படின்றத விட இதில் உள்ள உண்மையான விஷயம் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே இதை வந்து நீங்கள் தாராளமாக வந்து கடந்து வரலாம். சரியா? ஸோ ஒரு ப்ராப்பரான கட்டிங்கை நீங்கள் நேரில் போய் படிங்க. இல்லை அப்படி வசதி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து எடுக்கிறோம். வாட்ஸ்அப் நம்பர் மேலே வருது, நீங்கள் தாராளமாக கற்றுக்கலாம். அண்ட் மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ப்ளவுஸ் கட்டிங்லாம் நம்ம தெளிவாக வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து தாராளமாக நீங்கள் கற்றுக்க முடியும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்போல் எப்படி நம்ம வைக்கணும், அளவு ப்ளவுஸில் வந்து ஷோல்டர் வந்து இறங்காமல் நம்ம எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது, அளவு ப்ளவுஸை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு எனக்கு ஒரு கால் இன்ச் வந்து ஏற்றி வைங்க, கால் இன்ச் வந்து இறக்க வைங்க அப்படின்னு வந்து கழுத்து அகலம் இறக்கம்லாம் சொல்கிறாங்கன்னா அப்போ அதெல்லாம் எப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது, ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு எவ்வளோ தேவை கிளாத் அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, இது எல்லாத்துக்குமான வீடியோ ஆல்ரெடி நம்ம வந்து கிளாஸஸாக வந்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது எல்லாமே நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோட ஃபிட்டிங் தான். இவங்கெல்லாம் பேட்டர்ன் போட்டு கட்டிங் பண்ணவங்கன்னு பார்க்குறீங்களா? கிடையாது. அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் பண்ணி நிறைய தவறுகள் பண்ணி அதுக்கப்புறமா படித்து வந்தவங்க தான். ஆனால் இவங்க கிட்ட யாரோட அளவு ப்ளவுஸை கொடுத்தாலுமே கட்டிங் போட ரெடியாக இருப்பாங்க. பேட்டர்ன் அப்படின்ற ஒரு முகத்தில் விழுந்துடாதீங்க. அது வந்து நமக்கு தான் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கும். சரியா? இந்த வீடியோ வந்து பேசணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக திங்க் பண்ணது தான். பட் இன்னைக்கு தான் அதுக்கான சூழ்நிலை வந்து கிடைச்சிருக்குது. ஸோ எனிவே thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில்.